பிரீத்தி போனிற்கு தொடர்ந்து அழைப்பு வந்து கொண்டே இருக்க பதட்டத்தில் சூர்யாவை பார்த்தாள் பின் போனை சைலண்ட் பவுண்டில் போட்டுவிட்டு ஹேண்ட்பேக்குள் வைத்தாள் அந்த கால் வந்ததிலிருந்து பிரீத்தி பதட்டத்துடன் காணப்பட்டாள் அவள் கை கால் அனைத்தும் பதற்றத்தில் சில்லென்று ஆனது இப்போ போனை எடுத்து அப்பாவுக்கு கால் பண்ணு அவர் ரொம்ப நேரமா உனக்கு கால் பண்ணிட்டு இருக்காரு என்று சூர்யா கூற அதிர்ச்சியுடன் சூர்யாவின் கண்களை உற்று பார்த்தாள் தன்னுடைய நம்பருக்கு ரவிக்குமார் டயல் செய்தது சூர்யாவிற்கு தெரிய வாய்ப்பில்லை இதை எப்படி சூர்யா கண்டுபிடித்தான் என்று யோசித்தாள் சூர்யா வாயிலிருந்து அதற்கு பதில் வரும் என்று அவனையே குழப்பத்தோடு பார்த்து கொண்டிருந்தாள் நான் உன்னோட போனை பார்க்கல பிரீத்தி உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச மாதிரி கண்டிப்பா ரவிக்குமார் சாருக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்க அம்மா பண்ணதுக்கு நீ என்ன பண்ணுவ பிரீத்தி நீ பயப்படாம பேசு நான் இங்கதான் உன் கூட இருக்கேன் ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிற அவர் மனநலையும் புரிஞ்சுக்கோ என்று சூர்யா கூறி முடிக்கும் முன்பே மீண்டும் செல்போன் வைப்ரேட் ஆனது நான் இருக்கிறேன் தைரியமாக போனை எடு என்று பிரீத்தி ஹேண்ட்பேக்கில் இருந்த செல்போனை எடுத்து பிரீத்தியின் கையில் கொடுத்தான் பயந்து கொண்டே செல்போனை ஆன் செய்த பிரீத்தி ஸ்பீக்கரில் போட்டாள் ஹலோ பிரீத்தி என்னமா நடக்குது அங்க என்னென்னமோ நடக்குதுன்னு எனக்கு சொல்றாங்களே அதெல்லாம் உண்மையா இந்த மாதிரி ஒரு நிலைமையில நான் உன்னை விட்டுட்டு வந்துட்டேன் சூர்யாவை மட்டும் விட்றாதமா என்று ரவிக்குமார் போனை ஆன் செய்ததும் தான் பேச நினைத்த அனைத்தையும் ஒரே மூச்சில் பேசி முடித்தார் அவருக்கு என்ன பதில் கூறுவது என்று தெரியாமல் பிரீத்தி சத்தமே இல்லாமல் அழ ஆரம்பித்தாள் எப்பொழுதும் கம்பீரமாக இருக்கும் ரவிக்குமாரின் குரல் இன்று உடைந்து போயிருந்தது பிரீத்தியின் தோள்களின் மேல் தட்டி கொடுத்து சமாதானப்படுத்திய சூர்யா போனை பிரீத்தியிடமிருந்து வாங்கினான் சார் நான் சூர்யா பேசுறேன் நானே உங்களுக்கு கால் பண்ணி பேசணும்னு நினைச்சேன் நீங்க கவலைப்படுற மாதிரி பெரிய பிரச்சனை இங்கல்ல நீங்க நிம்மதியா இருங்க என்று சூர்யா ரவிக்குமாரின் காலை கட் செய்த பின் பிரீத்தியை அழைத்துக் உள்ளே சென்றான் சூர்யாவிற்கு வனிதாவையும் சுந்தரியையும் நினைக்கும் பொழுதெல்லாம் கோபம் தலைக்கு ஏறியது அப்பொழுது பிரீத்தியின் கத்தும் சத்தம் கேட்க அவள் இருக்கும் அறைக்கு சூர்யா விரைந்து சென்றான் அங்கே பிரீத்தி வனிதாவுடன் கோபமாக ஃபோனில் பேசிக்கொண்டிருந்தாள் அம்மா போதும் நான் சூர்யாவை விட்டு வரமாட்டேன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது இனிமே இந்த மாதிரி பேசிக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க என பிரீத்தி வனிதாவை மேலும் எதுவும் பேச விடாமல் போனை கட் செய்தாள் இவளுக்கு எவ்வளவு திமிரு அவன் பின்னாடி போனது மட்டும் இல்லாம இப்ப என்ன மதிக்கிறது கூட கிடையாது என வனிதா சுந்தரியிடம் புலம்பினாள் சுந்தரியின் குறிக்கோள் வேறு ஒன்றாக இருந்தாலும் அவளால் இப்பொழுது தன்னுடைய மகளுக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று நினைத்த வனிதா அந்த ரெசார்ட்டில் நடந்த சம்பவத்திற்காக எதுவும் சொல்லவில்லை ப்ரீத்திக்கு பரத்துடன் திருமணம் முடித்த கையுடன் சுந்தரிக்கு ஒரு முடிவை கட்ட வேண்டும் என்று வேறொரு திட்டத்தை தீட்டி வைத்திருந்தாள் பிரீத்திமா அம்மா சொல்றத கொஞ்சம் கேளுடா அம்மா எப்பவுமே உனக்கு நல்லது தானா நினைப்பேன் உன்னை விட்டால் எனக்கு வேற யார் இருக்கா என்று வனிதா ப்ரீத்தியிடம் கெஞ்சினாள் அப்புறம் ஏன் இப்படி பண்ணம்மா என்கிட்ட கேட்காமலேயே இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே உங்களை அம்மானை சொல்லிக்கவே வெக்கமா இருக்கு வாழ்ந்தால் சூர்யாவுடன் மட்டுமே வாழ்வேன் சூர்யாவை எந்த காரணத்தை கொண்டும் நான் விடமாட்டேன் என்று ப்ரீத்தி ஃபோனில் கத்தினாள் இப்படி ப்ரீத்தி கோபப்பட்டு வனிதா பார்த்ததே இல்லை அதுவும் வனிதாவை இது போல் அவள் எதிர்த்து பேசியது கூட கிடையாது இன்று அந்த தன்னையே எதிர்த்து பேசியது வனிதாவால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை கத்திய வனிதா அவன்கிட்ட என்ன இருக்கு கடைசி வரைக்கும் இருப்பான் நான் உனக்காக ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க நினைக்கிறேன் அது தப்பா என்ன செய்தும் பிரீத்தியை தன்னுடைய வழிக்கு வனிதாவால் கொண்டு வர முடியவில்லை நான் உனக்கு வேற ஒரு மாப்பிளையை பார்த்திருக்கேன் நீ அவனதான் கல்யாணம் பண்ணிக்கணும் அந்த மாப்பிளை யார் தெரியுமா என வனிதா பரத்தின் பெயரை கூற வருவதற்கு முன்பே எனக்கு யாரை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று பிரீத்தி வனிதாவை பேசவிடாமல் வாயை அடைத்தாள் வனிதா தன்னுடைய பல்லை கடித்துக் கொண்டு கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தாள் பின் நிதானமாக இந்த ஊர்லேயே பெரிய பணக்காரர் யாருன்னு கேட்டுப்பாரு பரத்து தான் சொல்லுவாங்க அவர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் அவரை மட்டும் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டனா இந்த ஜென்மத்துல இல்ல அடுத்த ஜென்மத்துல கூட நீ கஷ்டப்படவே மாட்ட அந்த அளவுக்கு அவங்க கிட்ட சொத்து இருக்கு என்று வனிதா பரத்தின் அருமை பெருமைகளை பக்கம் பக்கமாக ப்ரீத்திக்கு எடுத்து கூறி கொண்டிருந்தாள் வனிதா பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே பிரீத்தி போனை கட் செய்து விட்டாள் இந்த செயல் வனிதாவை மேலும் கோபமடைய செய்தது கோபத்தில் செல்போனை அருகிலிருந்த இருந்த சோபாவில் வீசி எறிந்தாள் பிரீத்திக்காக தான் இதையெல்லாம் செய்கிறேன் என்று அவளிடம் எப்படி கூறுவது என்று புரியாமல் உள்ளுக்குள்ளே புலம்பி தவித்துக் கொண்டிருந்தாள் கண்டிப்பா சூர்யா தான் பிரீத்தியை மாத்தி இருக்கணும் அதனாலதான் பிரீத்தி என்னையே எதிர்த்து பேசுறா இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவனை வீட்டுக்குள்ளேயே விட்டுருக்க மாட்டேன் என்று சுந்தரியிடம் மனிதா புலம்பினாள் அதை பத்தி பேசி இப்ப எந்த பிரோஜனமும் கிடையாது இப்ப பிரீத்திய நாளைக்கு வரத்தை மீட் பண்ண வைக்கணும் அதை எப்படி பண்ணணும்னு மட்டும் யோசி அவன் கிட்ட கை நீட்டி ஐம்பது கோடிய வாங்கிருக்கோம் நாளைக்கு மட்டும் ப்ரீத்தி அவன் சொன்ன இடத்துக்கு போகலன்னா நம்மள சும்மா விட மாட்டான் அந்த ஐம்பது கோடியில எனக்கும் ஒரு பங்கு கிடைக்கலன்னா நானும் உன்ன சும்மா விட மாட்டேன் மறுபடியும் அவளுக்கு கால் பண்ணு ஐம்பது கோடி கிடைக்கப் போகும் என்றால் இதை கூட செய்யக்கூடாதா என்பது போல சுந்தரி அந்த ஐம்பது கோடியில் எவ்வளவு பணத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்று மனதிற்குள் கணக்கு போட்டுக் கொண்டிருந்தாள் இந்த முறை அவளுடைய அம்மாவின் அழைப்பை எடுக்கவே கூடாது என்று பிரீத்தி முடிவெடுத்திருந்தாள் அந்த பக்கம் வனிதாவும் பிரீத்தி போன் எடுக்கும் வரை விடக்கூடாது என தொடர்ந்து அழைத்துக் கொண்டே இருந்தாள் ஒரு வழியாக வனிதாவின் காலை பிரீத்தி அட்டன் செய்தாள் திரும்ப திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க அத சொல்ல தான் நான் இப்போ உங்க ஃபோனை அட்டெண்ட் பண்ணியிருக்கேன் இனிமே உங்க கிட்ட இருந்து எனக்கு கால் வரவே கூடாது என ப்ரீத்தி பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே ப்ரீத்தி இதுக்கு முன்னாடி அம்மா பேசனதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உன்னோட ஃபீலிங்ஸ் புரிஞ்சுக்காம அம்மா ஏதேதோ பேசிட்டேன் அம்மா உன்னோட நல்லதுக்கு தான் அப்படி எல்லாம் பண்றா என்னோட நலமேல இருந்தா நீயும் இதே தான் பண்ணியிருப்ப நீ மட்டும் நாளைக்கு அம்மாவை பார்க்க வரலனா அம்மாவை நீ உயிரோடே பார்க்க முடியாது இப்ப அம்மாவோட உயிர் உன் கையில தான் இருக்கு என வனிதா அழுது கொண்டே பிரீத்தியிடம் பேசினாள் அம்மா உண்மைய சொல்லுங்க நான் ஏன் பரத்தை பார்த்து பேசணும்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்றீங்க அவனுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனையா அதுக்காக தான் என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களா உண்மைய சொல்லுங்க அந்த ரெசார்ட்ல மீட் பண்ணப்போ என்ன நடந்துச்சு நீங்க நீங்களாவே இல்ல என்ற பிரீத்திக்கு வனிதாவின் மீது சந்தேகம் வந்தது வனிதாவின் பேச்சை மீறி சூர்யாவுடன் சென்றதிலிருந்து அவரின் நடவடிக்கைகளில் சிறு மாறுதல்களை பிரீத்தி கவனித்தாள் வனிதா மற்றவர்களிடம் கடுமையாக நடந்து கொண்டாலும் அவருக்கு உண்மையை மறைக்கத் தெரியாது ஆனால் இதில் பிரீத்தியின் வாழ்க்கையும் அடங்கியுள்ளதால் வனிதா உண்மையைக் கூற தயங்கினாள்